இந்த இடத்துல திருமண தடை இருந்தால் பரிகாரம் பண்ணி மாலை போட்டால் 90 நாள் தாண்டாகும். இது ப்ராக்டிக்கலாக நடந்துட்டுருக்கிற விஷயம். இங்கே எப்படின்னா சுவாமி வந்து சுயம்புலிங்கம், பஞ்சபூத ஸ்தலங்களையும் ஒரே நாளில் பார்த்த பலன். மலையும் ஏரியும் சிவலிங்கமாக காட்சி கொடுத்து அதை பிரதட்சணமாக வரும்பொழுது 5 திசையில் 5 நிறமாக தெரியும் அந்த மலை. இங்கே எப்படின்னா சுவாமி வந்து சுயம்புலிங்கம், உலோகத்தில் இருக்கா, மரத்தில் இருக்கா, கல்லில் இருக்கா, மண்ணில் இருக்கா தெரியாது. எந்த பொருளால் ஆயிருக்குன்னு தெரியாது. காலையில் 8:30 மணி வரைக்கும் தாமரை நிறமாக இருக்கும். அப்புறம் இளம் சிவப்பாக தெரியும் 11 மணி வரைக்கும். அப்புறம் தங்க வர்ணமாக தெரியும் 1:30. இது மேல்பாகம். கீழ்பாகம் பச்சையாக தெரியும் 4 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் பச்சையாக இருக்கிற இடத்துல நம்ம எப்படி நினச்சி பார்க்குறோமோ, நீளமாக நினச்சா நீளமாக தெரியும். யார் யார் எப்படி பார்க்குறாங்களோ அது பொறுத்து. எந்த பொருளால் ஆயிருக்குன்னு தெரியாது. பஞ்சபூதங்களோட சரிக்காக சொல்லி பஞ்சபூத ஸ்தலங்களையும் ஒரே நாளில் பார்த்த பலன். கைலாச மலைக்கு போயிட்டு இருந்த பலன். நவகிரகங்கள் கிடையாது, எல்லாமே அவர் தான். அவங்கவுங்க சக்திக்கு எது செஞ்சாலும் இந்த ஜென்மா மட்டும் இல்லாமல் 7 ஜென்மா பாபதோஷத்தை போக்கி மறுஜென்மம் கிடையாது. பரிகார க்ஷேத்திரங்களுக்கு தலைமையானது. எல்லாம் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் தரிசனம் பண்ணாலே போதும் 7 ஜென்மம். ஆனால் நம்மளுடைய சௌரியத்துக்காக சில நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. பார்வதி பரமேஸ்வரர் கல்யாணம் நடக்கும்பொழுது வடதிசை அமுகி தென் திசை மேலே போச்சு, சமப்படுத்த அகத்தியர் வந்தார். அவர் கல்யாணத்தை பார்க்க முடியலேன்னு வருத்தப்படும்போது தட்சிண கைலாயம் நல்லூர் வந்து பாருங்கிறார். இங்கே வரும்போது அவருக்கு அந்த கல்யாணம் நடக்கிற நேரத்தில் காட்டின முதல் காட்சி சுவாமி அம்பாள் மகாவிஷ்ணு பிரம்மாவோட இங்கே காட்சி கொடுத்துருக்கார். இதுக்கப்புறம்தான் வேதாரண்யம், திருமணஞ்சேரி, திருவிழிமலை, குற்றாலம், பாபநாசம், பொதிகைமலை, திருவேற்காடுன்னு பல இடங்கள் அவர் ஞாபகப்படுத்தின திருமண கோலம். அங்கே சுவாமி அம்பாள் மட்டும் நின்ற கோலத்தில் எல்லாமே திருமணத்துக்கு ஏற்ற இடங்கள் தான். இந்த 7 ஜென்மா பாபதோஷம் போகிறது மும்மூர்த்திகள் சேர்ந்து காட்சி கொடுத்ததுனால இந்த இடத்துல திருமண தடை இருந்தால் பரிகாரம் பண்ணி மாலை போட்டால் 90 நாள் தாண்டாகும். இது ப்ராக்டிக்கலாக நடந்துட்டுருக்கிற விஷயம். பாடல் பெற்ற ஸ்தலம் நால்வர்லேருந்து எல்லாருமே பாடியிருக்காங்க. திருநாவுக்கரசருக்கு திருவடி தீட்சை கொடுத்துருக்கு. அதுதான் இந்த கோவிலில் பெருமா கோவிலில் வைக்கிற மாதிரி சடாரி வைக்கிறது வழக்கம். சடாரிங்கிறது பெருமா கோவிலில், சிவன் கோவிலில் திருவடி. இங்கே உண்டு, காஞ்சிபுரத்தில் உண்டு சுருட்டப்புளி. இதெல்லாம் விசேஷமாக திருவடி வைக்கிற சிவஸ்தலங்கள். குந்தி தேவிக்கு கர்ணன் கன்னியாபருவத்தில் பிறந்து தான் வளர்க்காமல் கங்கையில் விட்டதுனால் ஏற்பட்ட தோஷத்துக்கு மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் 7 கடலில் குளிச்சுட்டு சிவபெருமானை வழிபடும். ஒரு நாளில் 7 கடல் போக முடியுமா? என்னென்னு தெரியும்.
பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒன்றே ஒன்று, உப்பு கடல். பேர் தான் ஜியோகிராஃபிக்கலாக Arabian Ocean, Bay of Bengal இந்த மாதிரி தவிர எல்லாமே ஒன்று. இதை தவிர சுத்த ஜலம், நன்னீர் சொல்லக்கூடியது. அப்புறம் பாற்கடல் பள்ளி கொண்டிருக்கார் பெருமாள் தெரியும். அதை தாண்டி தயிர் கடல் இருக்குது, நெய் கடல் இருக்குது, தேன் கடல் இருக்குது, கரும்புச்சாறு. இதெல்லாம் எந்த ஃபார்மில் எங்கே இருக்குன்னே தெரியாது. இதுக்கு பேர் தான் சப்த. இதை தான் நம்ம சுவாமிகளுடைய அபிஷேகத்தில் வைக்கிற உப்பை தவிர பாக்கியெல்லாம் வைக்கக்கூடிய திரவியம். இதெல்லாம் இருந்தால் 7 ஜென்மா 7 கடலில் அபிஷேகம் பண்ணின பலன். இது எப்படி ஒரே நாளில் போக முடியும்? முடியாததையும் முடிப்பவர் நல்லூர் பெருமான்னு சொல்லி குந்தி தேவிக்கு சொல்லும்போது, குந்தி தேவி வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணும்போது அந்த குளத்தில் 7 கடலையும் வரவழைச்சி அந்த பாவத்தை போக்கும். இதுதான் மகம் நல்லூர், மகாமகம் கும்பகோணம். அங்கே 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நதிகள் சங்கமிக்கிறது. இங்கே ஒவ்வொரு வருஷம் 7 கடல்கள் சங்கமிக்குது. அந்த 7 கடல் வரத்துக்காக பிரம்மா இவரை பூஜித்து வேதங்கள்லாம் சொல்லி 7 கடலை உருவாக்குறார். அவருடைய பாதம் பட்ட இடம். இரண்யனை வதம் பண்ணுறதுக்கு, நரசிம்ம அவதாரம் எடுக்கிறதுக்கு மகாவிஷ்ணு இவரை பூஜித்து வதம் பண்ணுறார். வதத்தில் ஏற்பட்ட தோஷத்தை நிவர்த்திக்கு அவரும் இங்கே தான் வரார். அவருடைய பாதம் பட்டிருக்கு. அமர்நீதி நயனா 63 நாயன்மாரில் ஒருத்தர் ஆட்கொள்கிறதுக்கு பரமேஸ்வரனே நேரடியாக. ஆக மும்மூர்த்திகளுடைய பாதம் பட்ட ஒரு விசேஷமான தலம் இது. கோச்சிங்கர் சோழன் கட்டின மாடக்கோவில், படியேறி போகிறது ஆர்டிஃபிஷியல் மவுண்டன் மாடக்கோவில் சொல்கிறது. அது தவிர அஷ்டதிக் பாலர்கள் பூஜித்திருக்காங்க. முதுகு, இப்படி பல மகிமைகள் இந்த க்ஷேத்திரத்துக்கு உண்டு.